வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். நவராத்திரி முதல் தீபாவளி பண்டிகை வரை இதுவரை இல்லாத அளவாக 5.4 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு சில்லறை விற்பனை நடைபெற்றுள்ளதாக அகில இந்திய வர்த்தகர்கள் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி இன்று பிற்பகல் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கனமழை எச்சரிக்கையை தொடர்ந்து சம்பந்தப்பட்ட மாவட்ட நிர்வாகங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளன. மழை காரணமாக காஞ்சிபுரம், தஞ்சாவூர் உள்ளிட்ட 12 மாவட்டங்களில் பள்ளி, கல்லூரிகளுக்கும் சென்னையில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டியின் கபடி பிரிவில் இந்திய ஆடவர் அணி பாகிஸ்தானை வென்றது. இனி விரிவான செய்திகள். நாட்டில் நவராத்திரி முதல் தீபாவளி பண்டிகை வரை இதுவரை இல்லாத அளவாக 5.4 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு சில்லறை விற்பனை நடைபெற்றுள்ளதாக அகில இந்திய வர்த்தகர்கள் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. மேலும் சேவைத் துறைகளில் 65,000 கோடி ரூபாய் அளவிற்கு வருவாய் ஈட்டப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளது. இது தொடர்பாக அந்த அமைப்பு நாடு முழுவதும் மேற்கொண்ட ஆய்வு மூலம் கடந்த ஆண்டின் இதே காலகட்டத்தை விட தற்போது 25% அளவிற்கு விற்பனை அதிகரித்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டது விற்பனை அதிகரிப்பிற்கு காரணம் என்று சுமார் 72% வர்த்தகர்கள் தெரிவித்ததாக குறிப்பிட்டுள்ளது. இனிப்பு வகைகள், வீட்டு அலங்காரப் பொருட்கள், காலணி, ஆயத்த ஆடைகள், நுகர்வோரின் அத்தியாவசியப் பொருட்கள் மற்றும் அன்றாடம் பயன்படுத்தும் பொருட்கள் போன்ற வகைகளில் சரக்கு மற்றும் சேவை வரி விகிதம் குறைக்கப்பட்டுள்ளதன் மூலம் விலை குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் வாங்கும் திறன் அதிகரித்துள்ளதாக அகில இந்திய வர்த்தகர்கள் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி இன்று பிற்பகல் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய வானிலை ஆய்வு மைய தென்மண்டல தலைவர் திருமதி அமுதா, தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் வடதமிழக புதுச்சேரி மற்றும் தெற்கு ஆந்திர கடலோரப் பகுதிகளுக்கு அப்பால் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறக்கூடும் என்று தெரிவித்தார். இதன் காரணமாக செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் இன்று அதி கனமழை பெய்யக்கூடும் என்று அவர் கூறினார். சென்னை, நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தஞ்சாவூர் உள்ளிட்ட 11 மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யக்கூடும் என்றும் அவர் தெரிவித்தார். 6 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் அவர் கூறினார். 26ஆம் தேதி வரை சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் நாளை முதல் அரபிக்கடல், வங்கக்கடல், தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்றும் திருமதி அமுதா கேட்டுக் கொண்டுள்ளார்.
கனமழை எச்சரிக்கை காரணமாக காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம், தஞ்சாவூர், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, திருவாரூர், திருவள்ளூர், திருச்சி, ராணிப்பேட்டை, சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் பள்ளி, கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை, புதுக்கோட்டை மற்றும் சேலம் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கனமழை எச்சரிக்கையை தொடர்ந்து சம்பந்தப்பட்ட மாவட்ட நிர்வாகங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளன. சென்னையில் வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாட்டு பணிகளையொட்டி தயார் நிலையில் உள்ள நிவாரண மையங்கள், உணவு தயாரிக்கும் கூடங்கள், அதற்கு தேவையான உணவுப் பொருட்கள் ஆகியவை குறித்து துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் ஆய்வு செய்தார். வெள்ள நீர் செல்வதற்காக சோழிங்கநல்லூர் நாராயணபுரம் ஏரியிலிருந்து பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் வரை அமைக்கப்பட்டுள்ள வடிகால் மூலம் நீர் தடையின்றி செல்வதை அவர் ஆய்வு செய்தார். கீழ்கட்டளை உபரிநீர் கால்வாயில் தூர்வாரும் பணிகளையும் திரு உதயநிதி ஸ்டாலின் பார்வையிட்டதாக மாநில அரசு வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவாரூர் மாவட்டத்தில் 176 பகுதிகள் வெள்ள அபாய பகுதிகளாக கண்டறியப்பட்டுள்ளது. இதையடுத்து அம்மாவட்டத்தில் மருத்துவக் குழுக்களும் மீட்புப் படகுகளும் தயார் நிலையில் உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திருவாரூர் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக மழை காணப்படுகிறது. மாவட்டத்தில் 176 இடங்களில் வெள்ள அபாய பகுதிகளாக கண்டறியப்பட்டுள்ளது. இதற்காக 20 மருத்துவ குழுக்கள், 9000 மின்சார கம்பங்கள், 39 படகுகள், 34,000 மணல் மூட்டைகள் என பருவமழையை எதிர்கொள்ள மாவட்ட நிர்வாகம் தயார் நிலையில் உள்ளதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் மோகனச்சந்திரன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மாவட்டம் முழுவதும் பல்வேறு பகுதிகளிலும் மழைநீர் தேங்கியுள்ள பகுதிகளில் பணியாளர்கள் தொடர்ந்து பணியாற்றும் புகைப்படங்களையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் வெளியிட்டுள்ளார். திருவாரூரிலிருந்து ஆர். விஜயகுமார்.
அம்மாவட்டத்தில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ள குறுவை, சம்பா மற்றும் தாளடி சாகுபடி செய்யப்பட்ட பகுதிகளை வேளாண் துறை மூலம் கணக்கெடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் சார்பில் நெல் கொள்முதல் நிலையங்களில் நெல் மூட்டைகள் மழையிலிருந்து பாதிக்கப்படாமல் இருப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் திரு மோகனச்சந்திரன் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே மழை காரணமாக விழுப்புரத்தில் வாகன போக்குவரத்தில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக தென் மாவட்டங்களிலிருந்து சென்னைக்கு வரும் வாகனங்கள் விக்கிரவாண்டிக்கு மாற்றாக புதுச்சேரி வழியாக அனுமதிக்கப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
விழுப்புரம் முழுவதும் பரவலாக மழை பெய்து வருகிறது. இதனால் ஏரிகள், குளங்கள் ஆகியவை நிரம்பி வழிகின்றன. தாழ்வான பகுதிகளில் நீர் தேங்கியுள்ளது. பேருந்து நிலையம் முழுவதும் நீர் தேங்கியுள்ளதால் பயணிகள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். இந்நிலையில் தீபாவளி விடுமுறை முடிந்து சென்னைக்கு செல்லும் பயணிகள் இரவு முழுவதும் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. பேருந்துகள் விக்கிரவாண்டி வழியாக செல்ல முடியாமல் புதுச்சேரி வழியாக திருப்பி அனுப்பப்படுகின்றன. சுங்கச்சாவடி மற்றும் திண்டிவனம் பகுதிகளில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதால் காவல்துறை தீவிர நடவடிக்கை மேற்கொண்டு கோலியனூர், புதுச்சேரி ஆகிய பகுதிகள் வழியாக தென் மாவட்டங்களில் இருந்து வரும் பேருந்துகள் மற்றும் அனைத்து வாகனங்களும் திருப்பி அனுப்பப்படுகின்றன. விழுப்புரத்திலிருந்து ஜி. சுரேஷ்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12 சதவீதத்திலிருந்து 5 சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5 சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தீபாவளி பண்டிகையை கொண்டாடுவதற்காக சொந்த ஊர் சென்ற மக்கள் மீண்டும் சென்னை திரும்பி வருகின்றனர். இதனால் கிளாம்பாக்கம் பகுதியில் பயணிகள் கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. பயணிகளின் வசதிக்காக கூடுதலாக 250 மாநகர சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இருவரிச் செய்திகள். பொலிவியா அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள திரு ரெட்ரிகோ பாஸ் பெரேராவுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். காசா சண்டை நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பாக பேச்சு நடத்த அமெரிக்க துணை அதிபர் திரு ஜே டி வான்ஸ் இஸ்ரேல் சென்றுள்ளார். இந்திய கடற்படை கமாண்டர்களின் 3 நாள் மாநாடு புதுதில்லியில் இன்று தொடங்குகிறது. சிறிய நகரங்கள் இடையே இயக்கப்பட்டு வரும் உடான் விமான போக்குவரத்து திட்டத்தின் 9வது ஆண்டு தினத்தை விமான போக்குவரத்து அமைச்சகம் கொண்டாடியது. குஜராத்தி சமுதாயத்தினரின் புத்தாண்டு தினமான பெஸ்து வர்ஷ் இன்று கொண்டாடப்படுகிறது. மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்தில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவது குறித்து போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் நேற்று ஆய்வு செய்தார். கள்ளக்குறிச்சியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கட்டுமானப் பணிகளை மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏ வ வேலு ஆய்வு செய்தார். திருச்சி ரயில்வே கோட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் காரணமாக கூட்ட நெரிசல் தொடர்பான புகார்கள் குறைந்துள்ளதாக கோட்ட மேலாளர் திரு பாலக்ராம் நெகி கூறியுள்ளார். தீபாவளி பண்டிகைக்காக சேலம் மண்டலத்தில் இருந்து 6,30,000 பேர் பயணித்துள்ளதாக சேலம் ரயில்வே கோட்ட மேலாளர் திரு பன்னாலால் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே அருள்மிகு நித்ய சுமங்கலி மாரியம்மன் திருக்கோவிலில் 1000 கிலோ பூக்களைக் கொண்டு தேர் திருவிழா தொடங்கியது. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டியின் கபடி பிரிவில் இந்திய ஆடவர் அணி பாகிஸ்தானை வென்றது. பஹ்ரைனின் மனாமா நகரில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இந்திய அணி 81-26 என்ற புள்ளிக் கணக்கில் பாகிஸ்தானை வென்றது. மகளிர் பிரிவில் இந்திய அணி 59-26 என்ற புள்ளிக் கணக்கில் ஈரானை வென்றது. பிரெஞ்ச் ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ரோஹன் கபூர், ருத்விகா ஷிவானி இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. கலப்பு இரட்டையர் பிரிவு முதல் சுற்றில் இந்த இணை 21-12, 21-19 என்ற செட் கணக்கில் யுக்ரைனின் ஒலேக்சி யேவ்ஹேனியா இணையை வென்றது. ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்றில் இந்திய வீரர் லக்ஷயா சென் தோல்வியடைந்தார். பிரான்சில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, விஜய் சுந்தர் பிரசாந்த் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்த இணை 6-7, 6-1, 10-7 என்ற செட் கணக்கில் ஸ்பெயினின் மேட்டோஸ் ஹெர்னாண்டஸ் இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நவராத்திரி முதல் தீபாவளி பண்டிகை வரை இதுவரை இல்லாத அளவாக 5.4 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு சில்லறை விற்பனை நடைபெற்றுள்ளதாக அகில இந்திய வர்த்தகர்கள் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி இன்று பிற்பகல் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கனமழை எச்சரிக்கையை தொடர்ந்து சம்பந்தப்பட்ட மாவட்ட நிர்வாகங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளன. மழை காரணமாக காஞ்சிபுரம், தஞ்சாவூர் உள்ளிட்ட 12 மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கும் சென்னையில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டியின் கபடி பிரிவில் இந்திய ஆடவர் அணி பாகிஸ்தானை வென்றது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.